ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் தக்காளி சாதம் வாங்க பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் ஹீட் ஆன உடனே கடலை எண்ணெய் சேர்த்தி அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்தி நல்லா பொரிய விட்டு அது கூட ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். 4 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பாதி குக் ஆன உடனே 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி நல்லா 8 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி வதக்கிறப்போ இன்னும் ஈஸியாக வந்து தக்காளி நல்லா குக் ஆகிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 3 ஸ்பூன் வந்து வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் வந்து சக்தி மசாலாவோடது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது மசாலாவுடைய பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மசாலா வாசனை போன உடனே இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி தக்காளி சாதம் 5 பேருக்கு தேவையான அளவு வந்து செஞ்சுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ் கூட குறைச்சல் சேர்த்திக்கலாம். கொதி வந்த உடனே அரிசி ஆட் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சு இறக்கிக்கலாம். விசில் போன உடனே ஒரு முறை நல்லா கிளறி விட்டு பரிமாறுங்க. கிராமத்து ஸ்டைலில் தக்காளி சாதம் தயார். நான் இந்த டிஷ் வந்து குக்கரில் செஞ்சுருக்கேன். இதே பதத்தோடு வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் சமைச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் ஒரு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள்.